அன்பு உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை நான் தொடர்பு கொள்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு ஒரு எங்களுக்கு நடந்த கொடுமைகள், அந்த விடயங்களை பற்றி தான் நான் கதைக்க இருக்கின்றேன். இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் அதாவது உலகத்தில் உள்ள தமிழ் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது மே 18 என்ற விடயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விடயம். எங்களுக்கு அதாவது தமிழ் மக்களுக்காக ஒரு இன அழிப்பு நடைபெற்ற நாள். அந்த நாளை முன்னிட்டு நான் ஒரு துக்க தினமாக இன்றைக்கு என்னுடைய குருதி தானத்தை நான் கொடுக்க இருக்கின்றேன். இதில் ஏன் இந்த குருதி தானம் என்றால், நான் வந்து ருமேனியாவில் இருக்கிறேன். இங்கே வந்து தமிழ் மக்கள் குறைவு. ஆகையாலே தமிழ் மக்கள் குறைவென்றாலும் தமிழன் எங்கிருக்கின்றானோ அங்கே தமிழனுடைய உணர்வுகள் அத்தனையுமே வந்து பரவல் அடைஞ்சிருக்கணுமன்ற வந்து ஒரு தமிழ் மக்களுடைய கொள்கை. ஆகையால் என்னுடைய குருதியை நான் இன்றைய கொடுக்க இருக்கின்றேன். இது வந்து வியூவர்ஸுக்காண்டியோ அல்லது ஃபேமஸுக்காண்டியோ என்று இல்லாமல் என்னுடைய மனத்தின் வெளிப்பாடு, அதாவது தமிழ் உணர்வின் வெளிப்பாடாக தான் இந்த குருதி கொடையை நான் கொடுக்க இருக்கின்றேன். அதை விட இந்த வீடியோ யாராச்சும் பார்க்குறீங்களா என்று சொன்னால், குறிப்பாக 20 வயதுக்குட்பட்ட சிறார்கள் யாராச்சும் பார்க்குறீங்களென்று சொன்னால், தயவுசெய்து இந்த மே 18 என்ற ஒரு விடயத்தை பற்றி உங்களுடைய தாய்மார்கிட்டையோ அல்லது சகோதரங்கள்கிட்டயோ அல்லது யாராச்சும் பெரியவங்கள்கிட்டயோ கேட்டு தெரிஞ்சு கொள்ளுங்கள். இந்த விடயங்கள் எப்படி இந்த நாட்களில் எப்படியான ஒரு கொடுமையை நாங்கள் சந்திச்சு நாங்கள்ன்ட்டு. அதை விட பெற்றோர்கள் யாராச்சும், குறிப்பாக இந்த வயது கூடின நபர்கள் யாராச்சும் பார்ப்பீங்களா இருந்தால் தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளுக்கு இந்த விடயங்களை பற்றி சொல்லுங்கள். நான் இந்த குருதி தானம் கொடுக்கிறதுன்ற ஒரு மெயின் நோக்கமே, அதாவது இந்த வீடியோ மூலமாக நிறைய பேர் எங்களுடைய அடுத்த சந்ததிகள் நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ளணுமென்றதுக்காண்டி தான் நான் இந்த விடயத்தை நான் குறிப்பிடுகின்றேன். குறிப்பாக இந்த விடயத்தை நான் செய்கின்றேன். ஆகையால் என்னுடைய மெயின் நோக்கம் அதுதான். அதை விட இந்த கனடாவாழ் உறவுகளுக்கு ஒரு பெரிய ஒரு சல்யூட். தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, தமிழன் இல்லாத நாடும் இல்லை என்று சொல்லுவாங்க. அந்த வகையில் கனடாவில் ஒரு பெரிய ஒரு சரித்திரம் ஒன்று படைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தமிழர்களுக்காண்டி ஒரு நினைவுதவி உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அந்த நாட்டில் இருக்கிற தமிழ் உள்ளங்கள் அனைவருக்குமே ஒரு பெரிய சல்யூட் ஒன்று அடிக்கிறேன். குறிப்பாக என்னுடைய நோக்கம், என்னுடைய தமிழ் சமுதாயம் என்றைக்குமே அழிஞ்சு போகக்கூடாது, அதை நாங்கள் அழிஞ்சு போகவும் விடக்கூடாதுன்றக்காண்டி தான் இந்த வீடியோ நான் பதிவிடுறேன். அதை விட இந்த குருதி கொடுப்பனவை நான் கொடுக்கிற காரணம் இதுதான். தமிழனுடைய உணர்வுகள் எங்கேயுமே இருக்கணும். இங்கே ருமேனியா பொறுத்த வரைக்கும் தமிழ் மக்கள் உண்மையிலேயே ஒரு மாகாணத்துக்கு ஒரு 5, 10, 15 அப்படி என்ன முறையெல்லாம் இருக்கும். ஆனால் இருந்தாலும் என்னுடைய நோக்கம் தமிழர்களுடைய பூர்வீகங்கள் எங்கேயுமே பரந்திருக்கணுமன்றது தான் என்னுடைய நோக்கம். ஆகையால் இந்த விடயத்தை நான் செய்ய இருக்கின்றேன். அதோட இதில் பில்டிங்காக தெரிகிற ஒரு விடயம் வந்து இங்கத்தைய வைத்தியசாலை தான். இங்கத்தைய வைத்தியசாலைக்கு நான் வந்திருக்கிறேன். ஆனாலும் இங்கே வீடியோ எடுக்கலான்னு நான் நினைக்கிறேன். வீடியோ முடிந்தால் எடுத்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் வீடியோ எடுக்கலான்னு நினைக்கிறேன். ஆகையால் இந்த விடயங்களை தயவு செய்து, இந்த மே 18 என்ற ஒரு விடயங்களை தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகளுக்கும் சொல்லுங்கள். பிள்ளைகளை போராட்டக்காரர்களாக மாற்ற வேணும் என்று நான் சொல்லலை. இனிவரும் சந்ததிக்கு எங்களுக்கு நடந்த கொடுமைகளை பற்றி சொல்லுங்கள். அவர்களும் அறிஞ்சு வச்சிருக்கணும். எங்களுக்கு நடந்த இன அழிப்பு பற்றி அவர்களும் அறிந்திருக்கணுமன்றதான் என்னுடைய நோக்கம். இந்த வீடியோ நான் பகிர்றதுக்கு காரணம் அதுதான். ஆகையால் என்னுடைய வீடியோக்களை யாராச்சும் பார்க்குறீங்களன்னு சொன்னால் தயவு செய்து ஷேர் பண்ணி விடுங்க. யாராச்சும் ஒருத்தன் ஷேர் பண்ணி விட்டால் கூட இந்த விடயங்கள் வந்து நிறைய பேருக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இது என்னுடைய உள்ளத்தின் வெளிப்பாடு. ஒரு தமிழ் மகனாக நான் இங்கே வந்து இந்த விடயத்தை செய்கிறதுக்கான ஒரு வெளிப்பாடு. ஒரு தமிழ் மகனன்ற ஒரு பற்று எல்லாருக்குமே இருக்கணும். உண்மையிலே அந்த பாருங்கள், எங்களுக்கு நாங்கள் அனுபவித்த அனுபவிப்புகள் அப்படி. அதாவது மே 18ன்றது வந்து என்றைக்குமே தமிழ் மக்கள் நாங்கள் மறக்க இயலாத ஒன்று. எங்களுக்கான ஒரு இறுதி நாட்கள், அந்த நாட்கள் வந்து மறக்க இயலாத ஒன்று. ஆகையால் இந்த விடயங்களை நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. தமிழன் எங்கிருந்தாலும் அவனுடைய கைகள் ஓங்குமென்றதில் வந்து மாற்றம் இல்லை. அது சொந்த நாட்டில் இருந்தாலும் சரி, புலம்பெயர் நாட்டில் இருந்தாலும் சரி, தமிழனுடைய கைகள் ஓங்குமென்றதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம். இன்றைக்கு என்னுடைய அதாவது இந்த தினத்தை ஒட்டி நான் இந்த குருதி கொடுப்பனவை கொடுக்கின்றேன். யாராச்சும் ஒரு உறவுக்கு இந்த குருதி வந்து போக போகுது. ஆகையால் எனக்கு உண்மையிலே அது ஒரு நல்ல ஒரு விடயம்தான். ஏனென்றால் என்னுடைய இனத்துக்கான இன அழிப்பு நடைபெற்ற நாளில் நான் இன்னொரு குடிமகனுக்கு அல்லது யாராச்சும் ஒரு என்னை சேர்ந்த நபர்களுக்கு என்னுடைய குருதி வந்து போக இருக்கின்ற வந்து எனக்கு உண்மையிலேயே பெருமையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.